உயிரோடு இருக்கும் போதே நடைப்பிணமாக வாழ கற்றுக் கொடுத்தவர்களை ஒருபோதும் திரும்பி பார்த்து விடாதீர்கள். கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் உத்தமர் இல்லை என்பதை நினைவில் கொள். மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. நாளை உன் மதிப்பு தெரிந்த பின் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை சற்று பொறுமையாக இரு. புரிந்த பின் விலகி விடுங்கள். இல்லையெனில் வார்த்தையாய் அல்லது மௌனமாய் இருந்து நம்மளை காயப்படுத்துவார்கள். கடந்தவை கசப்பான நிகழ்வுகள் என்றால் அதை மீண்டும் ருசிக்க நினைக்காதே. விட்டு கொடுங்கள் அல்லது விட்டு விடுங்கள், நிம்மதி நிலைக்கும். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் இருந்து பார், உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிய வரும். ஒரு அளவுக்கு மேல் யாரிடமும் இறங்கி போகாதே. பிறகு உன் மதிப்பு என்னவென்று உனக்கே தெரியாமல் போய்விடும். நாம் சுயமதிப்பை இழந்துதான் அன்பையும் பாசத்தையும் பெற முடியும் என்றால் அதற்கு தனித்து வாழ்வதே மேல். உங்கள் உணர்வுகள் மதிக்கப்படாத இடங்களில் ஒதுங்கி நிற்பதே சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்ள கிடைக்கும் கடைசி சந்தர்ப்பம். எனவே சுயமரியாதையை இழந்துதான் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் அந்த இலவு வாழ்க்கை தேவையே இல்லை என்று முடிவெடுங்கள். வெறுத்தவர்களை தேடி போகாதீர்கள். விலக்கி வைத்தவர்களை பின்தொடராதீர்கள். அவமதித்தவர்களை ஞாபகம் வைக்காதீர்கள். ஏமாற்றியவர்களை பழி வாங்காதீர்கள். நாடகம் ஆடியவர்களை நோகடிக்காதீர்கள். ஒதுக்கி வைத்தவர்களை சேர நினைக்காதீர்கள். காலம் அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும். எதற்காகவும் கூட இருப்பவர்களை அள வைக்காதீர்கள். உங்களை கோபப்படுத்தும் போது மௌனமாக இருங்கள். உங்களை பெருமைப்படுத்தும் போது துள்ளி எழாதீர்கள். உங்களை சிலர் விலக்கி வைக்கும் போது சற்று விலகியே இருங்கள். சிலர் உங்களை உதாசீனம் படுத்தும் போது உடைந்து விடாமல் இருங்கள். உங்களை சிலர் அவமானப்படுத்தும் போது தவறியும் அழுது விடாதீர்கள். நீங்கள் தோல்வி அடையும் போது துணிந்து எழுந்து நில்லுங்கள். உங்களை சிலர் காயப்படுத்தும் போது கண்டும் காணாமல் இருங்கள். எதற்காகவும் வாழ்க்கையை வெறுக்காதீர்கள். சலிப்படைந்து விடாதீர்கள். மனதில் இடம் பிடிக்கும் வரைதான் வார்த்தைகளில் தேனை கூட்டுவார்கள். ஆசைகளும் தேவைகளும் தீர்ந்து போகும் நிலை வந்தால் உங்கள் புன்னகை கூட அவர்களுக்கு விஷமாக மாறிவிடும். அவதானமாக இருங்கள். வாழ்க்கை குறுகியது. யாருக்காகவும் உங்கள் சந்தோஷத்தை தொலைத்து விடாதீர்கள். யாரும் உங்களை திரும்பி பார்க்காவிட்டாலும் பரவாயில்லை, திருப்தியோடு வாழ்ந்துவிட்டு செல்லுங்கள். யார் மீதும் அளவு கடந்த அன்பு வைக்காதீர்கள். அவர்களின் சிறு மாற்றங்கள் கூட நம்மை அதிகம் காயப்படுத்தும். சிலர் நமக்கு மன வலியை தருவார்கள், சிலர் நமக்கு மன வலிமையை தருவார்கள். மன வலியை கடந்து செல்வோம். நலம் விசாரிக்கவே யோசிக்கும் நன்றி கெட்ட உறவுகள் நம்மை பற்றி புரளி பேசும்போது யோசிப்பதே இல்லை. வாழ்க்கையில் விட்டு போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். ஏனென்றால் வார்த்தைகளில் தான் மாற்றம் இருக்குமே தவிர மனதில் அதே அழுக்குதான் இருக்கும். ஏனென்றால் அப்படியானவர்களோடு சேர்ந்து வாழும் போது மனதில் முன்பிருந்த அதே அழுக்கு மீண்டும் மீண்டும் வெளிவரத்தான் செய்யும். தேவையற்ற உறவுகளிடம் நீ காட்டும் அன்பையும் உபசரிப்பையும் உன் அன்பிற்காக ஏங்கும் உறவுகளிடத்தில் காட்டிப்பார். உன் வாழ்வில் அன்பின் உருவத்தினை உணர்வாய். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறு இல்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறு இல்லை. தனியாக இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. போலி உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு. அவர்கள் உன்னை தேடி வரும் அளவிற்கு. விட்டுக்கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட தன்மான முதன்மையானது. இரண்டு நாள் பழகினாலே நம் மனதை புரிந்து கொள்கிறவர்களும் இருக்கிறார்கள். வருஷ கணக்கில் பழகினாலும் நம்மை புரிந்து கொள்ளாத உறவுகளும் இருக்கிறார்கள். எவ்வளவு அன்போடு அணைத்தாலும் கத்திக்கு வெட்டதான் தெரியும். அது போலத்தான் சில உறவுகளும் எவ்வளவு அன்பாக நாம் இருந்தாலும் காயப்படுத்தி விடுவார்கள். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவராக தெரியும் நாம் தான் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்கள் ஆகிவிடுகின்றோம். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே மேல். இனிமேலாவது அவதானமாக நடந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் கிடைக்கும் ஒரே பரிசு ஏமாற்றம். எல்லா நேரத்திலும் நமக்கு பிடித்தவர்கள் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். நமக்கு தான் எவ்வளவு பட்டாலும் புரிய மாட்டேங்கிறது. இந்த உலகத்தில் பல பேரின் தோல்விக்கு அவர்களின் நம்பிக்கை உரியவர்களால் முதுகில் குத்தப்பட்டதே காரணமாக இருக்கும். கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கிறாய் என்று அர்த்தம். கூட்டமே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். சிரித்துக்கொண்டே உன்னோடு இருந்து உன்னை சீரழிக்கும் துரோகியை விட முறைத்துக் கொண்டே உன் முன்னிருக்கும் எதிரி மேலானவன். நீ யாருக்கு உதவுகின்றாயோ அவனே உன் முதல் எதிரி. நீ யாரை நம்புகிறாயோ அவனே உன் முதல் துரோகி என்பதை புரிந்து கொள். பத்து நண்பன் கற்றுத் தருவதை ஒரு எதிரி கற்றுத் தருவான். பத்து எதிரி கற்றுத் தருவதை ஒரு நம்பிக்கை துரோகி கற்றுத் தருவான். உன் பலத்தோடு மோதுகிறவன் என்றால் அவன் உன் எதிரி. உன் பலவீனத்துடன் மோதுகிறன் என்றால் அவன்தான் உன் துரோகி. இந்த நொடியில் நீ எடுக்கும் முடிவே உன் வாழ்க்கையின் அடுத்த நொடியினை தீர்மானிக்கும். தெளிந்த மனதோடு முடிவெடு. உன்னை ஒருவர் ஏமாற்றினால் நன்றி சொல்லிவிட்டு விலகிவிடு. வாழ்வில் உயர்ந்துவிட்டு அவரின் முன்பு தோன்று, அதுவே சிறந்த செருப்படியாக இருக்கும். இந்த உலகில் எதிரிகள் குறைவு, துரோகிகள் அதிகம். பிடித்தவர்கள் குறைவு, நடிப்பவர் அதிகம். பாசமோ நட்போ குறைவு, ஆனால் வேஷமோ அதிகம். நண்பன் நேருக்கு நேர் சொல்வான், எதிரி நாலு பேர் முன் விமர்சிப்பான். துரோகி இல்லாத நேரம் பார்த்தே நம்மை பற்றி பேசுவான். உங்களுக்கான நாளைய துரோகி வேறு யாரும் இல்லை என்று உங்களோடு இருப்பவர்கள்தான். எல்லா தவறுகளுக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் என்ன செய்தாலும் மன்னிப்பு கொடுக்க கூடாத ஒரே தவறுதான் துரோகம். யார் நம்மை எந்த இடத்தில் நிறுத்தி வைக்கின்றார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நிறுத்தி வைப்பதுதான் நமக்கு நாமே தரும் மரியாதையாகும். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை, இனிமேல் ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்று தந்திருக்கிறார்கள். தேவை முடிந்ததும் நண்பன் துரோகியாகின்றான். தேவை தொடங்கும் போது துரோகி நண்பன் ஆகின்றான். இதுதான் உலகம். எனவே எவர் தேவைக்கும் நீ பலியாகாதே. எதிரில் நிற்பவனை எல்லாம் எதிரியும் இல்லை, தோளில் கை போட்டவன் எல்லாம் தோழனும் இல்லை. இதை உணர்ந்தவனுக்கு கவலை இல்லை துரோகங்களை எண்ணி. எனவே துரோகத்தால் பாதிக்கப்பட்ட நாம் இனிமேலாவது எந்த துரோகியையும் துரோகத்தையும் எண்ணி கலங்கி நிற்காமல் கொஞ்சமாவது நமது வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பிப்போம். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களை நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். பாசம் வையுங்கள், தவறு இல்லை. ஆனால் பைத்தியமாகி விடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். பாசம் எது வேஷம் எது என்று கூட தெரியாமல் நாம் காட்டும் பாசமே நம்மை சுட்டெரிக்கின்றது ஒரு தருணத்தில். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையாக இருக்கவங்க கிட்ட காட்டினால் மட்டும் போதும். எல்லோர்கிட்டையும் காட்டி நம் மதிப்பை நாமளே இறக்கிக்க கூடாது. யாரையும் நம்பாதே, பாசம் போல இருக்கும், பழகிப்பார், பாதி அதில் வேஷம் போடும் மனிதர்கள்தான். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகுகின்றார்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளாலும் தான். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். வாழ்க்கையில் ஓரளவுக்கு விட்டு கொடுக்கலாம், ஆனால் விட்டு கொடுப்பதே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம், வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே.
உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். முகமா முகமூடியா என்று தெரியாமலேயே பழகி கொண்டிருக்கின்றோம் பல மனிதர்களுடன். உண்மையாய் இருக்க வேண்டும் என்பது இல்லை, உண்மையாய் இருந்தால் போதும். சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும். எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடி அலையும் அளவிற்கு நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்பது முட்டாள்தனம். அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. உன் விருப்பங்களுக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் வீண் விவாதம் செய்வதை விட விட்டு விலகி நிற்பது நல்லது. உனக்கு உண்மையா இருக்கிறவர்களுக்கு மட்டும் நீ உண்மையா இரு. அதை விட்டுவிட்டு எல்லோருக்கிட்டையும் உண்மையா இருந்தா நல்லவன் இல்ல, முட்டாள். எல்லாமாய் இருந்த உறவிடம் யாரோவாய் நிற்பது மரணத்திற்கு நிகரான வலியை தரும். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விடவும் அளவோடு பழகினால் உறவு நீடிக்கும். விஷம் வேஷம் இரண்டும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். சில உறவுகளோடு அளவோடு பேசு, பழகு. கை தட்டுகிறார்கள் என்று நினைத்து அருகில் பறந்தேன், கொன்று விட்டார்கள். இது ஒரு கொசுவின் மரண வாக்கு மூலம். சில சமயங்களில் இது மனிதர்களுக்கும் பொருந்தும். அழும்போது ஒரு ஆறுதலும் இல்லாமல் தனியாக அழுது முடித்த பின்பு வரும் தன்னம்பிக்கை மிக பெரியது. உங்கள் வாழ்வில் சிலவற்றை நிராகரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வேண்டாம் என சொல்லி பழகுங்கள். முடியாது என மறுத்து பாருங்கள். உங்களை சுற்றியுள்ளவை மாறும். யாரையும் தலைக்கு மேலே தூக்கி திரியாதீர்கள். ஒருவரின் உண்மை குணங்கள் என்னவென்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. அவமானத்தை கண்டு துவண்டு விடாதே. சரியாக சிந்தித்தால் உன் அவமானத்திலிருந்து வெற்றி வாழ்வை தொடங்க முடியும். சிரித்துக் கொண்டே இருப்பவர்கள் எல்லாம் சந்தோஷத்தோடு வாழ்கிறார்கள் என்று அர்த்தம் கிடையாது. மௌனமாக இருப்பவர்கள் அனைவரும் கவலையில் இருப்பதாகவும் அர்த்தமாகாது. மனதுக்கு பிடித்தவர்கள் பேசவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். உங்களை பிடித்திருந்தால் அவர்களால் நீண்ட நாட்களுக்கு பேசாமல் இருக்க முடியாது. நடந்ததை எண்ணி வருந்தாதே. நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும். இனி நடக்க இருப்பவை நல்லவையாக இருக்கட்டும். நீ செய்ய வேண்டியவற்றை செய். எதிரியை எத்தனை முறை வேண்டுமானாலும் நம்புங்கள். ஆனால் துரோகியை ஒரு முறை கூட நம்பாதீர்கள். ஏனென்றால் துரோகி எப்பொழுதும் மாறப்போவது இல்லை. புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வழி. புரியாதவர்கள் பிரிந்து சென்றால் அது உன் வாழ்வுக்கு வழி. இரண்டிலும் கலக்கமும் குழப்பமும் கொள்ளாதே. சில நேரங்களில் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசித்து குழம்புவதை விட அவர்களிடம் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது சிறந்தது. வாழ்வில் என்றும் தூக்கி போட்டவரை நினைக்காதே, தூக்கிவிட்டவரை மறக்காதே. உங்களுடைய எல்லாவித துன்பங்களுக்கும் உங்களது ஏதோ ஒரு தவறு காரணமாக இருக்கும். அது எது என்பதை கண்டறிந்தால் துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். மற்றவர்களிடமிருந்து தப்பிப்பது எளிது. உங்களிடமிருந்து நீ தப்பிப்பதுதான் சிரமமான காரியம். நீ யோசிக்க ஆயிரம் சிந்தனைகள் இருக்க தேவையற்ற சிந்தனைகளில் சிக்கிக் கொள்ளாதே. உனக்கு வேண்டியதை மட்டும் சிந்தி. பெரும்பாலும் அதிகம் படித்தவர்களே இங்கு ஏமாறவும் ஏமாற்றவும் செய்கிறார்கள். அதுக்கு பதில் முட்டாளாய் இருந்து விடுங்கள். குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை நீ எண்ணி கலங்கி நிற்க நீ கோழையும் இல்லை. உன்னை பற்றி புறம் பேசும் எந்த வாய்க்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் முன்னின்று பேசாததற்கு அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். குறை கூறி புறம் பேசும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை பிடிக்கலன்னா அவரிடம் பேசாமல் விலகினால் மட்டும் போதாது, அவரை பற்றி பிறரிடம் அவதூறாக பேசாமலும் இருக்க வேண்டும் என்று சிலருக்கு ஏனோ தெரிவது இல்லை. அடுத்தவர்களை பற்றி புறம் பேசியே முடிந்து விடுகிறது பலரது ஆயுட்காலம். வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இரு. நான்கு பேர் பேசுவது காதில் விழக்கூடாது என்பதற்காகவே. நீ உயர்ந்தால் புறம் பேசும் சமுதாயம் உன்னை தாழ்த்தி பேசவும் தயங்குவது இல்லை. உன்னால் ஆதாயம் உள்ளவரை நீ என்றும் நல்லவனே. உங்களை பற்றி மற்றவரிடம் தவறாக பேசுபவர்கள் உங்களை பற்றி உங்களிடம் சொல்ல தைரியம் இல்லாத கோழைகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நம்மளை பத்தி இல்லாதது பொல்லாத எல்லாம் நம் உறவுக்காரங்க பேசுறாங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடுச்சு என்ன நம்ம ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த காலத்துல புறம் பேசுறேங்கிறது ஒரு இயல்பான பேஷனாகவே ஆகிடுச்சு. அப்படி நம்மளை பத்தி இல்லாத பொல்லாதையெல்லாம் பேசும்போது அவங்களுக்கு ஒரு அதுல ஒரு ஆனந்தம். சுயநலவாதிகளை விட்டு விலகி இருங்கள். அவர்களை நீங்கள் நெருங்கினாலும் உங்களை அவர்கள் நெருங்கினாலும் காயமும் வேதனையும் உங்களுக்குத்தான். இவங்க தான் நல்ல உறவு என்று நீங்கள் நம்பும் நேரத்தில் நாங்கள் தான் நல்ல நடிகர்கள் என்று நிரூபிக்கும் கூட்டமே இங்கு அதிகம். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவை இனம்தான். அது போலத்தான் சில மனிதர்களும். பிரச்சனையில் இருப்பவனுக்கு என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு இன்னும் நல்லா வேணும் என்று சொல்லும் உள்ளங்கள் தான் இங்கு அதிகம். என்னதான் கலர் கலராக நிறம் பூசினாலும் தகரம் என்றென்றைக்கும் தங்கம் ஆகாது. சில மனிதர்களும் அப்படிதான். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகுகிறார்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளாலும் தான். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளையும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டவர்களே அதிகம். உங்களை தவறாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று உறுதி பூண்டுள்ளவர்களுக்கு நீங்கள் யார் என்பதை விளக்க முயற்சிக்க உங்கள் நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதீர்கள். அடுத்தவர்கள் இடத்தில் இருந்து சிந்திக்க தெரியாதவர்கள், அடுத்தவர்களை பற்றி குறை சொல்ல உரிமை இல்லாதவர்கள். ஒரு நல்ல மனிதரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்தால்தான் கூர்மையான ஆயுதங்கள் உருவாகின்றன. நீங்கள் அதிகமாக நேசித்த ஒருவர் உங்களை வெறுக்கிறார், காயப்படுத்தி பேசுகிறார்கள் என்றால் மௌனமாக கடந்து விடுங்கள். உங்கள் மனதில் வலியை அவர்களுக்கு தர வேண்டாம் என்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் என்னதான் வெளியே சிரித்தாலும் தனிமையில் இருக்கும் போதுதான் தோணும் உங்கள் கண்ணீரை துடைக்க உங்கள் கை மட்டுமே உங்களிடம் இருக்கிறது என்று. உரிமை இல்லாத உறவும், உண்மையில்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. வலி கொண்ட இதயங்கள் எப்போதும் மொழிகளால் அல்ல, மௌனங்களையே பதிலாய் தரும். கோபமும் அழுகையும் உங்களுக்கு சட்டென்று வருகிறது என்றால் உங்கள் மனம் பல காலமாக ரணமாகி இருக்கிறது என்று அர்த்தம். பெண்ணின் பேச்சில் நியாயம் இருக்கும் வரை அவளின் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உடைந்து போகிற அளவிற்கு பேசிவிட்டு பிறகு ஆறுதல் கூறி மனதை ஒட்டி வைப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதை உங்களை காயப்படுத்திய உறவுகளுக்கு சொல்லிவிடுங்கள். எப்போது ஒருவர் அடுத்தவர் குறைகளை குடைந்து குடைந்து கிளறத் தொடங்குகிறார்களோ அப்பொழுதே அவர்கள் மற்றவர்கள் மனதில் குறைந்து விட்டார்கள். விலகி போற யாரையும் வெத்தலை பாக்கு வைத்து அழைக்காதீர்கள். காசுக்கு பிச்சை எடுக்கலாம், அன்புக்கு பிச்சை எடுத்தால் அது கேவலம். வருடங்கள் ஆயிரம் ஆனாலும் மனதில் பட்ட காயங்கள் ஆயுள் வரை ஆறுவதே இல்லை. குத்தி கிழிக்கிற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்து காட்டுகிற மனுஷனாக இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமாக போட்டு விடுங்கள். இல்லை என்றால் மறுபடியும் நம்மளை தான் காயப்படுத்தும். எவ்வளவுதான் அழுது தீர்த்தாலும் சில வலிகள், சில காயங்கள் மனதை விட்டு மறைந்து போவது இல்லை. போலி உறவுகள் வதந்திகளை மட்டும் நம்பும், உண்மையான உறவுகள் உன்னை மட்டும் நம்புவார்கள். பழகிய உறவுகளிடம் வார்த்தைகளை விடும் முன் அவர்களுடன் வாழ்ந்த சிறந்த நாட்களை சற்று எண்ணி பாருங்கள். நிச்சயம் கவலை வரும். திரும்பி பார்க்க வைக்கும் முகம் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் திரும்ப திரும்ப நினைக்க வைக்கும் குணம் ஒரு சில உறவுகளுக்கு மட்டுமே இருக்கும். அப்படியானவர்களை கைவிட்டு விடாதீர்கள். சில வேளைகளில் நம் கூட இருக்கும் உறவுகள் விஷமாகவும் அல்லது வேஷமாகவும் இருப்பதை உணர்த்தி விடுகிறார்கள். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் எவ்வளவுதான் அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே பார்க்கப்படும். நாம் தேடி தேடி போவதால் தான் சில உறவுகளுக்கு நம் அருமை புரிவது இல்லை. எல்லோரிடமும் அளவோடு பழகிக் கொள்வோம். உண்மையாக பழகுபவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள், பொய்யாக நடிப்பவர்கள் போற்றப்படுகிறார்கள். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்பும் நிச்சயம் ஏதோ ஒரு சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கும். காலம் கனியும் வரை காத்திரு. தேடினா கிடைக்காதனு ஆசை, ஆசை நிறைவேறாதனு எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு தந்த ஏமாற்றம், ஏமாற்றம் தந்த வலி, வலியை சுமந்தபடி வாழுகிற மனசு இதுல எங்கே இருக்கிற போகிறது நிம்மதி வரப்போகிறது? சிலவற்றை ஆராயதே, மன நிம்மதி உன்னை விட்டு நீங்கிவிடும். மனதில் உள்ள கஷ்டத்தை வெளியில் சொல்லி அழுதவர்களை விட வெளியில் சொல்லாமல் அழுதவர்கள் தான் அதிகம். இறந்த காலமும் எதிர்காலமும் உங்களுக்கு வேதனையை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் அவ்விரண்டும் இப்போது இல்லை. நீங்கள் வேதனைப்படுவது உங்கள் நினைவுகளாலும் கற்பனையாலும் தான். ஒரு துளி அன்பை தந்துவிட்டு பல துளி கண்ணீரை கலைத்து விடுகிறது போலியான சில உறவுகள். ஒரே நாளில் பூத்தும் பூ அதே நாளில் மறையும் பூக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்க்கை எப்படி சிரித்துக்கொண்டே வாழ வேண்டும் என்று. எழுத்துக்களை கோர்வையாக்கி காயங்களை கவிதைகளில் கரைத்தாலும் வழிகளில் சொல்ல முடியாத வழியில் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒளிந்து உள்ளது. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களை, உன்னிடம் என்றுமே குறை மட்டுமே காண்பவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு. பெரும்பாலும் லட்சியத்தை நோக்கி செல்பவர்கள் பலரின் அலட்சிய பேச்சு நினைத்து வருந்துவதே இல்லை. நீங்களும் அப்படி இருக்க பழகினால் வாழ்வில் சந்தோஷம் நிலைக்கும். உன்னை மதிக்காத இடத்தில் மறந்து கூட மன்னிப்பு கேட்டு விடாதே, அதையும் நடிப்பென்று விமர்சிப்பார்கள். இறைவன் நமக்கு அழ கற்றுக் கொடுத்ததே துன்பத்தில் யாரையும் தேட வேண்டாம் என்பதற்காகத்தான். யாரும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். உனக்காக அழ உன் கண்கள் இருக்கிறது, துடைக்க உன் கைகள் இருக்கிறது. தனிமையில் வெறுமையும் சில காலமே. சிந்திக்க மறுக்காதே, ஏன் அழுதோம், எதற்காக அழுதோம், எவருக்காக அழுதோம் என்று. மனவலி, வருத்தம், கஷ்டம், இழிவு இந்த நான்கும் அனுபவித்தன் எவனும் வாழ்க்கையில் வீழ்ந்ததும் இல்லை. இந்த நான்கையும் அனுபவிக்காமல் எவனும் வாழ்ந்ததும் இல்லை. நேசிப்பதில் தவறு இல்லை, ஆனால் உருகி உயிரை கொடுக்கும் அளவு நேசித்து விடாதே. ஏனெனில் பேசாத நொடிகள் ஒவ்வொன்றும் உயிரை குடிக்கும். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழி அனுப்பிவிடு. விடப்படியாக பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிச்சம். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. உறவுகள் சில மனதில் உறுத்தலோடு சேர்ந்து இருப்பதை விட சில நல்ல நினைவுகளோடு புரிதல் சிறந்தது. புரிதல் இல்லாத உறவுகளோடு பயணிக்காதீர்கள். இறுதியில் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே உங்கள் பயணம் முடிவடையும். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பியதால் தான் பல இரவுகள் கண்மூடி தூங்க முடியாமல் போகிறது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன நிம்மதியையும் கிடைக்கும். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறு இல்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறு இல்லை. உயிரோடு இருக்கும் போதே நடைப்பிணமாக வாழ கற்றுக் கொடுத்தவர்களை ஒருபோதும் திரும்பி பார்த்து விடாதீர்கள். பசிக்காத போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை என்று முடிவெடுங்கள். தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளோடு தேவை இருக்கும் வரைதான் பாசமும் இருக்கும். சிலர் தொலைந்து போனார்களா, இல்லை நம்மை விட்டு தொலைதூரம் போனவர்களா என்று தெரியாமல் கூட தேடிக்கொண்டிருக்கின்றோம். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விருத்தியை நம் உறவுகளே நமக்கு புகுத்தி விடுகிறார்கள்.